எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
ஒருத்தன் 40,000 ரூபாய்க்கு 4 மைல வாங்கி பிடிச்சிட்டு போனான். காலையில் 7 மணிக்கு அந்த ஏரியாவே கூட்டிட்டாங்க. என்ன வினோதமான ஆளா இருக்கே, என்னங்க 4 மைலோட போகிறீங்க? டாக்டர் சொன்னார், உடம்பு குறையிறதுக்கு தினம் 4 மைல் நடக்கணும் அப்படின்னாரு. அது இந்த 4 மைல் இப்படியே நடக்கணும்னா ஒரு மருத்துவக் கல்லூரி, அது வந்து உடல் உறுப்புகளை காமிச்சு படம் நடத்துறது. பெண்கள் இல்லை, பூரா ஆண்களாக இருக்காங்க.
என் ஆளு மங்களமேனிய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீல, இனிமேதான் இந்த திகில்ராஜோட ஆட்டத்தை நீ பாப்ப. இது என் ஆயா அருணாபுரி மேல சத்தியம்டா. நீ மங்களத்தை கூட்டிட்டு சிங்களத்துக்கே போனாலும் விங்களம் புடிச்சிட்டு வந்தா அது உனக்கு விடை கொடுப்பண்டா. சீக்கிரம் பால் வாங்கி வைடா ஓனரு, உன் பூனைக்கு இல்ல அவன் பாடைக்கு. கைஸ், இதுதான் last practice session. Side dancers வாங்க. டாய் காட்டன் குமாரே, கேமரா கிட்ட போய் என்னடா பண்ற? என் ரைட் சைடுல வந்து ஆடு. ஐயோ, எவ்வளவு தடவை பிராக்டிஸ் கொடுத்தேன். பின்னாடி அவன் தான் நான் சிங்க்ல நடிச்சிட்டு இருக்கான். உங்களெல்லாம் வச்சுட்டு நாளைக்கு அரங்கேற்றணும். ஊ ஊ தான். எவன கேட்டாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமா இரு, இருக்கிறத விட்டு பறக்கறதுக்கு ஆசைப்படாதங்கிறான். நம்ம கிட்ட இருக்கிறது என்னமோ கஷ்டமும் கடனும் மட்டும்தான். இதை வச்சு எப்படா சந்தோஷமா இருக்கிறதுன்னு கேட்டா ஒருத்தனும் வாயை திறக்க மாட்டேங்கிறான். அடிக்கிற வெயிலுக்கு கொடை பிடிச்சிட்டு போலான்னா கருத்து கறிக்கோழி மாதிரி ஆயிரும் போல இருக்கே. அப்பா.
காலம் பூரா உன்னை மறக்க மாட்டேன்டா.
அடுப்புல பால் வச்சாலே மறந்துடுவேன். இதெல்லாம் காலம் கூட என்னை மறக்க மாட்டாங்க.
ஹேண்ட்ஷேக் பண்ணக்கூடாதா? ஹக் பண்ணக்கூடாதா?
என்ன நீ பைத்தியக்காரன் நினைச்சிருக்கிறடி?
எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்னடா இது, எப்ப பார்த்தாலும் தூக்க கலக்கமாவே இருக்குது. ராத்திரியும் சீக்கிரம் தான் தூங்கிடுறோம், காலையிலயும் லேட்டா தான் எந்திரிக்கிறோம். அப்புறம் ஏன் தூக்கமா வருது? சரி குளிச்சா தூக்கம் கலைஞ்சிருமேன்னு குளிச்சிட்டு வந்தா அப்புறமா இன்னும் நல்ல தூக்கம் வருது. என்னடா பண்றது? கட்டருமை, இது எங்க ஏரியா, இந்த பக்கம் நீ வரக்கூடாது. அத்தை மீறி வந்தா குத்தி தூக்கி வீசிடும்.
டேய் சும்மா போங்கடா, நானே பொண்டாட்டி அடித்து துரத்திட்டான்ட்டு கடுப்பில் வந்து நிற்கிறேன். என்கிட்ட வம்பு வைக்காதீங்கடா.
ஓ சாரிடா மச்சான். Welcome to வருத்தப்படாத வாலிப. நான் என்ன பெருசா தப்பு பண்றேன் என்னை அடிச்சு வெளியே துரத்துனா? அது குக்கரை கொண்டு வர தரையில அடிச்சா வழி தாங்க முடியல. பால் பொங்குது பார்த்துதுங்கன்னு சொன்னா, நானும் பால் பொங்கும் போது பார்த்துட்டே நின்னேன். அவ சொன்னா தானே செஞ்சேன். அதுக்கு போய் எதுக்கு என்னைய அடிச்சு வெளியே துரத்திட்டா? இவன் எதுக்கு கூப்பிடுறான்னு தெரியும். அந்த மீந்து போன சாம்பார் சாதத்தை நீயே சாப்பிடுறா. நாங்க ஸ்விக்கியில பிரியாணியும் தந்தூரியும் ஆர்டர் பண்ணிருக்கோம். அதுக்கு தான் வெயிட்.
ஹலோ சார், போன வாரமே புல்லலாம் நான் மேயரன் கான்ட்ராக்டை சைன் பண்ணிட்டு போனேன். இப்போ பார்த்தா காணோம் புல்லலாம்.